AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. மேலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில்தான் 2025ஆம் ஆண்டு பிறக்கிறது. அதைவிட விசேஷம் என்னவென்றால் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு, கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. முதலில் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். அடுத்ததாக மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மே 18ஆம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். எனவே இந்த மூன்று பெயர்ச்சியால் பல ராசிக்கு கலவையான பலன்கள்தான் இந்த வருடம் இருக்கும் எனலாம். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் இந்த புதிய ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு என்ன மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். முதலில் இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு தரும் பொதுவான பலன்கள் என்ன என்று பார்ப்போம். ரிஷப ராசிக்காரர்கள் 2025 புத்தாண்டில் புதிய தொழில் வியாபாரம் தொடங்க சாதகமாகவும் புதிய வாய்ப்புகளும் அமையும். அதனால் புதிய வழிகளில் வருமான ஆதாரங்கள் திறக்கும். வேலை வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளவும் அதில் லாபம் ஈட்டவும் முடியும். சுபவிரயங்களுக்காக புதிய கடன்களை வாங்க நேரலாம். எந்த பிரச்சனைகளும் இன்றி எளிதாக கடனும் கிடைக்கும். என்றாலும் செலவுகளை கட்டுக்குள் வைக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். 2025ஆம் ஆண்டில் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் நிழல் கிரகமாக இருக்கும். ராகு 10ஆம் வீட்டில் கும்பத்திலும் கேது 4ஆம் வீட்டில் சிம்ம ராசியிலும் அமைகிறார். இத்தகைய சூழ்நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சராசரி வெற்றியை தரும். இருப்பினும் 2025ஆம் ஆண்டில் கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் இருப்பதால் வாழ்க்கையில் ஆடம்பரங்களை குறைக்கலாம். மேலும் சிலருக்கு இந்த இரண்டு கிரகங்களால் தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் பெரும் வெற்றியை பாதிக்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025 புத்தாண்டின் தொடக்கம் ஆக்கப்பூர்வமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புத்தாண்டு பல விதமான மகிழ்ச்சியான நிகழ்வுகளை தரவுள்ளது எனலாம். இக்குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடினமாக உழைக்க வேண்டி வரும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். திருமண உறவு நன்றாக இருக்கும். காதல் கைகூடும். வேலையில் சிக்கல் இருக்கும். பொருளாதாரத்தில் பெரிதளவில் பாதிப்பு இருக்காது. இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களின் தொழில் அமைப்பை என்ன செய்ய இருக்கிறது என்று பார்ப்போம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் மே மாதத்திற்கு பிறகு குரு இரண்டாவது வீட்டிற்கு வருவதால் வேலையில் நல்ல பலன்களை வழங்கும். தொழிலுக்கு காரணமான கிரகமான சனி மார்ச் 2025 நடுப்பகுதியில் 11வது வீட்டிற்கு வருகிறார். அத்தகைய சூழ்நிலையில் அது ரிஷப ராசிக்காரர் வாழ்க்கையில் மரியாதையை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வேலைத்துறையில் பதவி உயர்வு மற்றும் ஊக்கத்தொகை போன்ற நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதாவது ஆண்டின் இரண்டாம் பாதி அதாவது ஏப்ரல் 2025க்கு பிறகு தொழில் முன்னேற்றத்தை பொறுத்தவரை மிகவும் சாதகமாக இருக்கும். கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் அடிப்படையில் தங்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை பெற முடியும்.
மேலும் தொழிலில் செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும். இதன் காரணமாக தொழில் வாழ்க்கை நிலையானதாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு உங்கள் தொழிலில் பெறும் வெற்றி விகிதம் மிக அதிகமாகவே இருக்கும். இது இவர்களின் கடின உழைப்பும் ஒரு காரணம் எனலாம். சாதகமாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு மார்ச் 2025க்கு பிறகு புதிய வேலை கிடைக்கும். அதுவும் மிக திருப்தியானதாக தோன்றலாம். இப்புதிய வேலையில் பதவி உயர்வு மற்றும் பிற சலுகைகள் கிடைக்கும். ரிஷப ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசி பலன்படி குடும்ப வாழ்க்கைக்கு நன்றாகவே இருக்கும். ஆனால் ஆண்டின் தொடக்கத்தில் சற்று கடினமாக இருக்கும். மே மாதத்தின் பாதியில் இருந்து 4ஆம் வீட்டிற்கு கேது பகவான் வருவதால் கஷ்டம் வர வாய்ப்பு உள்ளது. மேலும் கேதுவின் பெயர்ச்சியால் குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். எனவே கட்டாயம் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இந்த ஆண்டு குடும்பத்தில் புதிய விருந்தினர் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒரு குழந்தை பிறப்பு அல்லது திருமணமான உறுப்பினரின் திருமணம் போன்ற அழகான தற்செயல் நிகழ்வுகள் இருக்கும். மே மாத குரு பெயர்ச்சி குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவை ஆழப்படுத்த உதவியாக இருக்கும். மேலும் உங்களின் ஆளுமை அனைவராலும் ஈர்க்கப்படும். இந்த வருடம் ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையிடம் அன்பான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடுவார்கள். மே 2025 காலகட்டத்தில் குடும்பத்தில் சில சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஏப்ரல் 2025 குடும்பத்தில் ஈகோ தொடர்பான பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. 2025 ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு வரும் காலம் ரிஷப ராசிக்காரர்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சிறந்த காலமாகும். திருமண வயதை அடைந்து திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் இந்த ஆண்டு நல்ல பலனை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு முதல் வீட்டில் இருந்து 5ஆம் மற்றும் 7வது வீட்டை பார்க்கிறார். திருமணத்திற்கு சாதகமான சூழ்நிலைகளை இது உருவாக்கும். என்றாலும் 10ஆம் வீட்டில் ராகுவும் 4ஆம் வீட்டில் கேதுவும் பெயர்ச்சி ஆவது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டாக்கும். பொதுவாக இந்த ஆண்டு குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். வேலை வியாபாரத்திற்காக குடும்பத்தை விட்டு வெளியூர் சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் சேர்வார்கள். புதிய பொருள் சேரும், எண்ணங்கள் நிறைவேறும். தம்பதியர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பொறுப்புடன் நடப்பார்கள். இவர்களின் பிள்ளைகளும் நிலையறிந்து நடந்து கொள்வார்கள். சிலர் புதிய வீட்டில் குடியேறு அமைப்பும் சிலருக்கு உண்டாகலாம். 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களின் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். 2025ஆம் ஆண்டில் ரிஷபராசிக்காரர்களின் நிதிநிலை என்று பார்க்கும்போது சாதகமான பலன்களை நடக்கும் என்று சொல்லலாம். சனி 11வது வீட்டில் மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். மேலும் மே 2025க்கு பிறகு குருவின் பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கும். எனவே வாழ்க்கையே செல்வம் நிறைந்ததாக மாறும். என்றாலும் 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில், அதாவது ஜனவரி முதல் மே வரையிலான காலகட்டத்தில் நிதி இழப்பைச் சந்திக்க நேரிடும். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். 11ஆம் வீட்டில் இருக்கும் ராகு நிதி நிலைமையை மேம்படுத்துவதில் முக்கிய பங்களிப்பை வழங்குவார். மார்ச் 2025 முதல் வருமானம் மெதுவான வேகத்தில் அதிகரிக்கும். மே 2025 இல் குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களின் நிதிநிலையை பலப்படும். எனவே இவர்கள் கணிசமான அளவு பணத்தை சேமிக்க முடியும். பெரிய முதலீடு செய்ய விரும்பினால் மே 2025க்கு பிறகு செய்யலாம். நல்லது, சிறப்பாக நடக்கும்.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிதி விஷயங்களில் 2025ஆம் ஆண்டின் பெரும்பாலான மாதங்களில் சாதகமான பலன்களைத் தரும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு பொருளாதாரச் சவால்கள் குறையும் மற்றும் நிதி ஆதாயமும் உண்டாகும். செல்வத்தை குவிப்பதில் வெற்றி பெறலாம் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்தும் நிதி ஆதாயம் கிடைக்கும். ரிஷப ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். 2025ஆம் ஆண்டின் மே 20, 25க்கு பிறகு ரிஷப ராசி மாணவர்களுக்கு கல்வியை பொறுத்தவரை சிறந்த காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். சனி மற்றும் குரு இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டில் கல்வித்துறையில் இவர்களை முன்னேற்றப் பாதையில் அழைத்துச் செல்லும். என்றாலும் இந்த ஆண்டு மார்ச் வரை கல்வியில் வெற்றி பெற படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். ஏன் என்றால் எதை படித்தாலும் நினைவில் இருக்காது. உயர்கல்வி படிக்க விரும்பும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மே 2025க்கு பிறகு சாதகமாக இருக்கும். மே மாதத்திற்கு முன் உயர்கல்வி சம்பந்தமாக எடுக்கும் எந்த முடிவும் சில பிரச்சனைகளை உண்டாக்கும். எனவே கவனம் அவசியம். இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்தும் திறன் சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் 4ஆம் வீட்டில் சனியின் தாக்கமும் பிற்காலத்தில் கேதுவின் தாக்கமும் இருப்பதால் மனம் அலைக்கழிக்கப்படுவதை தடுக்க வேண்டியிருக்கும். அதாவது அமைதியாக இருந்து படிப்பில் கவனம் செலுத்தினால் இந்த ஆண்டு மிகச்சிறந்த வெற்றிகள் அடைய முடியும். பொதுவாக ரிஷப ராசி மாணவர்கள் இந்த ஆண்டு பிடித்த பாடங்களையே படிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் போட்டித் தேர்வுகளில் பயிலும் மாணவர்களுக்கு வெற்றிகரமானதாக இருக்கும். கேது 5ஆம் வீட்டில் இருப்பதால் ஆண்டின் தொடக்கத்தில் இருப்பதால் மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். என்றாலும் இந்த ஆண்டின் பிற்பாதியில் கேது 4ஆம் வீட்டில் நுழையும் போது கல்வியில் பிரச்சினைகள் குறையும் மற்றும் இவர்களால் கல்வியில் அதிக கவனம் செலுத்த முடியும். மேலும் சிலர் படிப்பிற்காக குடும்பத்தை விட்டு வெளியூர், வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டாகும். ரிஷப ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ஆரோக்கியத்தின் பார்வையில் பார்த்தால் சாதகமாக இருக்கிறது எனலாம். இந்த ஆண்டு பெரிய அளவில் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. குறிப்பாக மார்ச் மாதத்திற்கு பிறகு சனிலாப பெயர்ச்சி ஆவதால் ஏற்கனவே ஆரோக்கிய பிரச்சினைகளில் உள்ளவர்களுக்கு அந்த பிரச்சினை குறையும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை சனி 4ஆம் வீட்டை பார்ப்பதால் இதயம் அல்லது மார்பு தொடர்பான பிரச்சினைகள் அதிகரிக்கும். இது போன்ற பிரச்சினை உள்ளவர்கள் இந்த வருடம் மார்ச் மாதம் வரை சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மார்ச் பிறகு நாள்பட்ட மற்றும் நீர்க்கட்டி நோய்களை அகலும். என்றாலும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கேதுவின் தாக்கம் தொடங்கும். எனவே அந்த காலகட்டத்திலும் சிறிய முரண்பாடுகள் தொடரலாம். ஆனாலும் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் குறையும் என்பதால் நிம்மதி பெருமூச்சு விடலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருவின் அனுகூலம் இவர்களின் ஆரோக்கியத்தை மேலும் மேம்படுத்துவதற்கு உதவுவார். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தி முன்பை விட வலுவாக இருக்க செய்வார். இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்ப்போம். பசுவிற்கு உங்களால் முடிந்தளவில் பழம், கீரைகள் கொடுக்கலாம். சனி பெயர்ச்சி அல்லது குரு பெயர்ச்சி அல்லது ராகு கேது பெயர்ச்சி ஆகும் நாட்களில் கோவிலுக்கு சர்க்கரை தானமாக கொடுப்பது நல்லது. முடிந்தால் ஏதாவது வெள்ளியில் நகைகளை அணிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிவபெருமானை வணங்குவது மற்றும் லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்பது அல்லது கேட்பது உங்கள் ஆன்மீக பலத்தை அதிகரிக்க உதவும். கால பைரவர் அஷ்டகத்தை கடிப்பது அல்லது கேட்பது உங்களையே நீங்கள் நன்றாக உணர உதவும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil jai vyasa sriயின் வாழ்த்துக்கள். மேலும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.